அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசினா ரிஷபராசி மட்டும்தான். எப்படி இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. கடுமையான உழைப்பாளிகள் ரிஷபராசி என்பர்கள். நிறைய கற்பனை குணம் கொண்டவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. எப்படி பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க எல்லா விஷயத்திலையும். கற்பனைவாதின்னு சொல்லலாங்க ரிஷபராசிக்காரங்க. ஒரு வேலையை பார்த்தா அதை கரெக்டா அக்யூரேட்டா சூப்பரா பார்க்கக்கூடிய ஒரே ராசினா இந்த ரிஷபராசி தான். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இது எல்லாமே நீங்க செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதியில இருந்து அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ளதான் அந்த பலனை எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான குணம், பெருங்கொண்ட பணத்தை குரு தான். தற்போதைய பணத்துக்கு டக்குன்னு யோகத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல யாருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள என்னவான வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் தேடி வந்துகிட்டே இருக்கும். தயவு செய்து அம்மன் அருள் டிவில இதை ஃபர்ஸ்ட் வாட்டி நம்முடைய சேனலை பாக்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு பொதுவா பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். ஏன் நம்ம சுக்கிர பகவான் உங்களுக்கு தெளிவா இதை உங்களுக்கு பயனுள்ள தகவல் நாம என்ன சொல்றோம்னா என்ன காரணம் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்கிறார். ஏன்னா உங்க ராசிக்கு அதி அவர் தான் அதிபதி, ஆறாம் வீட்டு அதிபதி. ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடத்துல என்னென்ன இருக்கு தெரியுங்களா? நீ எதிரியை வெல்லுவியா வெல்ல மாட்டியா, ஆறாம் இடத்தை பார்க்கணும். உனக்கு எதிரி இருப்பானா இருக்க மாட்டானா, ஆறாம் இடத்தை பார்க்கணும். கடனை காட்டக்கூடிய கிரகம் ஆறாம் இடம் தான். பகையை காட்டக்கூடிய கிரகம் ஆறாம் இடம் தான். அது இல்லாம செலவை காட்டக்கூடிய கிரகம் ஆறாம் இடம் தான். வேலையை காட்டக்கூடிய கிரகம் ஆறாம் இடம் தான். நோயை காட்டக்கூடிய கிரகம் ஆறாம் இடம் தான். இந்த பாவகத்துக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானா உங்க ராசிக்கு வருவார். ஒண்ணுக்கும் ஆறுக்கும் உடையவர். நாலாம் இடத்துல சூரிய பகவானுடைய வீட்டுல கேதுவுடைய பிடியில அவர் இருக்கிறார். அப்ப யாருடைய ஜாதகத்துல கேது சுக்கிரன் நல்லா இருக்கோ, ரிஷபராசி மறக்க கூடாது, கேது சுக்கிரன் யாருக்கு நல்லா இருக்கோ ஜாதகத்துல பயங்கரமான ஒரு திருளான ஒரு யோகம் இருக்கு உங்களுக்கு. பழமொழி சொல்லுவாங்கல்ல, கேது போல் கொடுக்க முடியாது, கேது போல் கெடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. கேது கொடுக்கறதுல யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப சுக்கிரனும் கேதும் நட்பு கிரகமா வருவதால் யார் ஜாதகத்துல சுக்கிரன் கேது நல்லா இருக்கோ அவங்களாம் சூப்பரா இருக்கும். ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி பாருங்க, பகை வீட்டுல கடகராசில அந்த சுக்கிரன் நிற்கும் போது குடும்பத்துல கடன், பகை, பிரச்சனை எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. கடன் இல்லாம இருக்க மாட்டீங்க, பகை இல்லாம இருக்க மாட்டீங்க. வருமான பொருளாதாரம் கண்டிப்பாக ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசம் இந்த ரெண்டு மாசம் கடுமையான ஒரு தாக்கத்தை காட்டியிருக்கும். பொருளாதார வருமானத்துல இல்ல குழந்தைகளுக்கு செலவை பார்த்திருப்பாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. கேளுங்க, பண பிரச்சனை வந்துச்சா, குழந்தைகளுக்கு செலவு வந்துச்சா, குடும்பத்துல ஒரு மனக்குழப்பம் வந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அடுத்து இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரச்சனை இருக்கா, பேச்சால பிரச்சனை வந்துச்சா, இல்ல குழந்தைகளால ஒரு பிரச்சனை வந்துச்சா, இல்ல பூர்வீக சொத்தால ஒரு பிரச்சனை வந்துச்சா அப்படின்னு கேட்டா அதுக்கும் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லல. யாருடைய சுய ஜாதகத்துல புதன் பகவான் கெட்டு போயிருந்தாரோ அவங்க எல்லாத்துக்குமே இது மாதிரி ஒரு அமைப்பை இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பார். திருமணம் சார்ந்த விஷயம் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணி கிட்ட போகும்போது தாமதமாகிறது. ஏன்னா செவ்வாய் கன்னியும் செவ்வாயும் சனியும் நேரடியா பார்க்கும்போது இங்க திருமண வாழ்க்கையில ஒரு பிரேக்கை கண்டிப்பா கொடுத்துருக்கும். யாருக்கு? ரிஷப ராசிக்காரங்களுக்கு. கணவர்கிட்ட தடை இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம், இது மாதிரி தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துருக்கும். அதே மாதிரி தொழில்ல ஒரு இழப்புகளை காட்டியிருக்கும். ஏன்னா செவ்வாய் சனி நேரடியா பார்க்க கூடாது, இதுக்கு முன்னாடி எல்லாமே நடந்துச்சு. தொழில்ல ஒரு நஷ்டங்கள், இல்ல மாமனார் மாமியார்ல ஒரு மன வருத்தங்கள், தந்தை தாய்க்கு உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மன ஒரு தடைகள், ஒரு ஒரு கெட்ட விஷயத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இந்த ரிஷபராசிக்கு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. மாமனார் மாமியாரோட பிரச்சனை தான் கேட்டு பாருங்களேன், இல்ல லாப வருமானத்துல பிரச்சனை தான் பாருங்க, இல்ல கூட்டு தொழில பிரச்சனை தான் பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன் படிப்பு கல்வியில அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க எத்தனை பேருக்கு ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் எழுத முடியாம தடுமாறுறாங்க தெரியுங்களா? பாஸ் பண்ண முடியல, தடையாகிட்டே இருக்கு அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம். இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷப ராசி. இப்ப சுக்கிரபகவான் அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றம் வருது. அக்டோபர் ஒன்பதுக்குள்ள சரியாந்திர யோகம். ஏன்னா நாலாம் இடத்து கேந்திர சுக்கிரன் நேராம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்த உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவஸ்தானத்தை பாக்குறார். அதுவும் புதாதித்ய யோகம் இந்த காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. சுக்கிரபகவான் பயிற்சி ஆகும்போதே புதனும் சூரியனும் பயிற்சி ஆயிரும். அப்ப இங்க புதாதித்ய யோகம் ரெண்டாம் வீட்டு அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துல லாபத்தை பாக்குறதுனால யார் ஜாதகத்துல சூரிய பகவான் நல்லா இருக்காரோ இல்ல சனி பகவான் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, இப்ப பொருளாதார வருமானம் கொஞ்சமாச்சும் நீங்க கடன் அடைப்பீங்க பாருங்க. காசு பணம் எப்படியோ வரும் பாருங்க, சுக்கிரன் கொடுப்பாருங்க. கண்டிப்பா காசு பணம் ஏதோ ஒரு விஷயம் வாங்க போறீங்க, ஒண்ணு இடமா வாங்குவீங்க, இல்ல கடன் எங்கேயாச்சும் கேட்டதுல கடன் கிடைக்கும் பாருங்க. நீங்க எந்த பேங்க்ல லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கும் உங்களுக்கு. இதையும் தாண்டி இதையும் தாண்டி வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். இதை எழுதியே கொடுத்துருவேன், கண்டிப்பா கிடைக்கும். இப்ப ட்ரை பண்ணி பாருங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க ப்ரொமோஷன் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இங்க வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ண முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா ரிசீமை இப்ப கொடுங்க. பத்து கம்பெனி கொடுத்தாலும் அது நல்ல கம்பெனில இருந்து ரிசீம் உங்களுக்கு வரும் பாருங்க. ஓகே ஆகி வேலைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அதுக்கான அமைப்பு சூப்பரா இருக்கு. இது எல்லாமே உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் கேது பகவான் நல்லா இருக்கணும். இப்ப நல்ல யோகத்தை நீங்க பார்க்க போறீங்க, பாத்துங்க.
அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் தடைகள் இருக்கும். திருமண வாழ்க்கையில இனிமேல் தடையை நான் சொல்ல மாட்டேன். நல்ல நேரம் நெருங்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. கொஞ்சம் கூட்டாளிகள் பழக்க வழக்கம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாட்டு வெளியூர் சார்ந்த விஷயம், லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஆசைப்பட்டு எடுக்கிறவங்க எடுத்து பாருங்க, இப்ப அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதினோராம் இடத்தை யாரு பாக்குறா? புதனும் சூரிய பகவானும் சேர்ந்து பார்ப்பாங்க. அங்கே சு வீடு கொடுத்த சுக்கிரபகவானும் உங்களுக்கு நாலாம் இடத்துல கேந்திர யோகத்தை உட்காந்துருக்காரு. கண்டிப்பா லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா குருவுடைய பார்வையும், அதாவது இந்த புதன் பகவானும் இந்த சூரிய பகவானும் சேர்ந்து பதினோராம் இடத்தை பார்ப்பதால் நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் உண்டு. புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியாவது ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்கா அமையும். பாத்துங்க, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். மெயினா ஆசிரியர் வேலை பாக்குறாங்க பாருங்க, ரிஷபராசி நிறைய ஆசிரியர் வேலை பார்ப்பீங்க, அது நல்லா இருக்கும். அடுத்து ஐடிஐ ஃபீல்ட்ல பாக்குறவங்க நல்லா இருக்கும். அடுத்து பேங்க்ல வேலை பாக்குறவங்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து இன்ஜினியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். அடுத்து நெருப்பு சம்மந்த வேலை, இரும்பு சம்மந்த வேலை நல்லா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு கமிஷன் வியாபாரம் இருந்தாலும் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பக்கா அமையுது. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே ஒரு வெற்றியை கொடுத்துவார். இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல முதல் நட்சத்திரம் பாருங்க, அந்த கார்த்திகை நட்சத்திரம் பாருங்க, எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டா குணம் எல்லாம் சூப்பரா இருக்கும். யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. ஒரு தர்மமான சிந்தனை உங்கள்ட்ட இருக்கும். நிறைய பேர் இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா பாக்குறீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. ஏன்னா இப்போ ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அரசியல், அரசாங்க விஷயம், அரசு மூலம் அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரோஹிணி பிறந்தவங்க நிறைய கலைகள், நல்ல குடும்பம், ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இப்போ பாருங்க, ரோஹிணியில பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு சூப்பரா வரும். இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். கல்வி, படிப்பு சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்ட் சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க, மிருகசீரங்கிறது பொதுவா தைரியமான நட்சத்திரம், தன்னம்பிக்கையான நட்சத்திரம். கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி இப்ப வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, கட்டிடத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், இதெல்லாம் சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஒரு ஹெல்த்தோட இருப்பீங்க. எங்க போய் கடன் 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 லோன் சாங்ஷன் ஆகும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.